சமீபத்தில் சென்னைக்கு சென்றிருந்தோம். அங்கே மாநகராட்சி பில்டிங்கில் கொஞ்ச நாள் தங்கியிருந்து அங்கேருந்து மெரினா பீச்சு, மகாபலிபுரம், ECR road, இந்த மாதிரி இடங்களை சுற்றி பார்த்தோம்.
செம. செமையா இருக்குது.
அங்கே சுற்றி பார்க்கும்போது ECR ரோட்டில் புது டாக்ஸின்னு பீச்சுன்னு ஒரு இடம் இருந்தது. அங்கே பீச்சுக்கு போயிருந்தோம்.
நேஷனல் தர்பார்.
அது நல்லா இருந்தது. இங்கே தர்பார் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. மேற்கொண்டு தட்சிண சித்திரம் அப்படிங்கிற ஒரு பழங்கால வீடுகள் எல்லாம் ஸ்டேட் வைஸ் காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக நல்லா அழகாகவும் இருந்தது. இங்கே ரிப்பன் பில்டிங் பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த ரோட்டில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து மெயினான இடம் ஏரியாங்கிறதுனால நிறைய டிராஃபிக். முன்ன மாதிரி இல்லை. சென்னை வந்து ரொம்ப டிராஃபிக் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி ஏரியாவும் தாம்பரம், பெருங்களத்தூர், அந்த பக்கம் வண்டலூர், அது மாதிரி நிறைய இது பரந்து விரிஞ்சிருக்குது. சென்னை வந்து பெரிய மாநகராட்சி ஊராயிடுச்சு. நம்ம இங்கே வந்து நார்த்து சென்னையில் வந்து பெரம்பலூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், இந்த மாதிரி எல்லா ஏரியாவும் பரந்து விரிஞ்சிருந்துருக்கு. அதனால் போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக இருக்கிறதுனால அது மாதிரி சம் டைம் பார்த்து தான் போயிட்டு வரணும். அதே மாதிரி வெயில் காலங்களில் வெயிலும் நிறைய இருக்குது. கூடுவாஞ்சேரி வரலும் அந்த டால கூட செங்கல்பட்டு வரலுமே சென்னைன்னு சொல்கிற அளவுக்கு ஊர் பரந்து விரிஞ்சிருக்கு. அதே மாதிரி train facility, unit train facility, metro train facility, எல்லா ஃபெசிலிட்டியுமே சென்னையில் குமிஞ்சு கிடக்குது. அப்படிங்கும்போது அங்கே வாழ்க்கை நடத்துகிறது ஒரு சுலபமாகவும் இருக்கும், கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. எல்லா பொருளும் கிடைக்கக்கூடிய இடம் சென்னைங்கிறது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கனவு. ஆனால் கிளைமேட் வைஸ் பார்க்க போனோன்னா நம்ம ஊரே பரவாயில்லங்கிற அளவுக்கு வெயில் நிறைய இருக்குது. மழை காலங்களில் மழை வெள்ளம் அதிகமாக இருக்குது. எல்லாம் ஏரிகள்லாம் வீடு கட்டினதுனால ஊருக்குள்ளார தண்ணி புகுந்துடுது. ஆனால் பொழுதுபோக்கு சீப்பாக அது மாதிரி பீச்சுங்களுக்கெல்லாம் போயிட்டு, மெரினா பீச்சுக்கெல்லாம் போனோம்னா ஒரு செலவு இல்லாமல் சீப்பாக போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். மேற்கொண்டு பாருங்கள். நன்றி. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து நான் வீடியோ போட முடியும். நன்றி, வணக்கம்.